வணக்கம். விஷ்ணு புராணத்தில் நம்முடைய பாரத தேசத்தை பற்றி எவ்வளோ உயர்வாக சொல்லியிருக்குன்னா, விஷ்ணு புராணம் பராசர மகரிஷி எழுதுனது, அதாவது வியாசரோட தந்தை. அப்போ குறைஞ்சபட்சம் அது ஐயாயிரத்தி அறநூறு வருடத்துக்கு பழமையானது. அந்த புஸ்தகத்தில் ரெண்டாவது பாகத்தில் மூணாவது அத்தியாயத்தில் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாவது ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, அத்திர ஜம்புத்வீபே Bharatham சிரேஷ்டம். அதாவது பாரதம் தான் இந்த ஜம்புத்வீபத்தில் மிக உயர்ந்த சிரேஷ்டமான ஒரு பூமி.
ஆண்ட கண்டம்.
அந்த பூமியில பிறக்கிறது எவ்வளவு பாக்கியம், அது மனிதனா பிறக்கிறது எவ்வளவு பாக்கியம்னு அடுத்த ஸ்லோகம் சொல்லுது. அத்திர சகசிராணாம் சகசரைரபி சப்தம் கதாச்சித் லபதே ஜந்துர் மானுஷ்யம் புண்ணிய சம்சயா. என்ன அர்த்தம்னா, இந்த உயிரினங்கள் ஆத்மா ஆயிரக்கணக்கான பிறவிகள் எடுத்து அந்த பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் பலனாக பாரதத்தில் மனிதனாக பிறக்கின்ற ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை அடைகிறது. ஆக பாரதத்துல மனிதனா பிறக்கிறதுங்கிறது எத்தனையோ ஆயிரம் ஆயிரக்கணக்கான ஜென்மத்துல செய்த புண்ணியத்தின் பலனாக நம்மளுக்கு எப்போதாவது அந்த பாக்கியம் கிடைக்கிறது. ஏன் அது பாக்கியம் அப்படி சொல்றாங்கன்னா, இருபத்தி நாலாவது ஸ்லோகம் சொல்லுது, தேவர்கள் சொல்ற மாதிரி சொல்லுது. காயந்தி தேவாகா கில கீத காணி தன்யாஸ்து தே பாரத பூமி பாகே ஸ்வர்க அபவர்காஸ் பதமார்க்க பூதே பவந்தி பூயக புருஷாகா சுரத்வாத். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, காயந்தி தேவாகா, தேவர்கள் பாடுகிறார்கள். என்னவென்று பாடார்கள் பாடுகிறார்கள்? இந்த பாரத பூமியில் பிறந்த மனிதர்கள். எப்படிப்பட்ட பாரத பூமி? ஸ்வர்க அபவர்காஸ் பதமார்க்க போதே, சொர்க்கத்திற்கும் முக்திக்கும் வீடு பேற்றுக்கும் ஒரே பாதையாக இருக்கக்கூடிய பாரதத்தில் பிறந்தால்தான் தேவர்கள் கூட முக்தி அடைய முடியும், பரமாத்மாவோட ஜீவாத்மா அடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரே பாதையாக, முக்திக்கான ஒரே பாதையாக இருக்கக்கூடிய பாரத பூமியில் பிறந்த புருஷாகா மனிதர்கள் சுரத்வாத் தேவர்களை விட பாக்கியவான்கள் அப்படி விஷ்ணு புராணம் சொல்லுது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் இந்த பிறவியில நம்மளுக்கு பாரத பூமியில மனிதனா பிறக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கு. அதை மிக நல்ல வழியில புண்ணிய செயல்கள் செய்து இந்த தேசத்துக்கும் இந்த தர்மத்துக்கும் நம்ம கடமையாற்ற வேணும் அப்படி சொல்லி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.